Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஃபுல் கிச்சனையும் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம், க்ளீன் பண்ணால் அதை எப்படி அழகாக மெயின்டைன் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி டிப்ஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. இப்போ சமையல் வேலையெல்லாம் காலையில் முடிச்சுட்டு அந்த பாத்திரங்கள் ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுங்க. சாதம் சாம்பார் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சின்ன சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிட்டு எல்லாமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இன்னும் கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டாப் எதுவுமே க்ளீன் பண்ணல. ஃபுல்லாக க்ளீன் பண்ணும்போது ஒவ்வொன்றா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ரெண்டு மூணு நாள் க்ளீன் பண்ணுற ஐடியா இருந்தால் கூட கவுண்டர் டாப் வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருவேன். பட் இந்த செல்ஃப் எல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால எங்கெங்கே எடுக்கிறோமோ அங்கங்கே அப்படியே மாற்றி மாற்றி வச்சு பாருங்கள். கொஞ்சம் கஜ கஜன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது. அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் அந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து நான் ஹாலில் வச்சுருக்கேங்க. அந்த பாக்ஸில் இருக்கிற அந்த பருப்பு வகைகள் எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குப்பையெல்லாம் எடுத்துடலாம். நம்ம ஒரு சைடு ஒரு சைட்லேருந்தே க்ளீன் பண்ணிட்டு போகணுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செல்ஃபெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ குப்பையெல்லாம் அடித்து விட்டுட்டு இந்த மாதிரி பேப்பர் வந்து நம்ம கீழே எடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு செல்ஃப்க்கு மட்டும்தான் நியூஸ் பேப்பர் போட்டிருக்கேன். மீதி இருக்கிற ரெண்டு செல்ஃப்க்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷீட் போட்டிருக்கேங்க. இந்த வீடியோ கூட ஆல்ரெடி நம்ம சேனல் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நம்ம நியூஸ் பேப்பர் போடுறத விட இந்த மாதிரி ஷீட் போட்டுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் நம்ம எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. சும்மா ஒரு டவல் வச்சு நீங்கள் தொடச்சி எடுக்கும்போது கூட பார்க்குறதுக்கு ரொம்ப க்ளீனாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எல்லா செல்ஃப்லேயுமே அந்த ஷீட் ஃபுல்லாக நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லாமே எடுத்துட்டு நம்ம மேலே ஃபுல்லாக குப்பை அடித்து எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம் இல்லைங்களா. நெக்ஸ்ட் இந்த செல்ஃபில் இருக்கிற குப்பை எல்லாமே நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நியூஸ் பேப்பர் போடுறத விட இந்த மாதிரி ஷீட் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்த ஷீட் எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரௌன் ஷீட் இருக்குது இல்லைங்களா, அது கூட போட்டு ஒட்டிக்கலாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குப்பையெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் அந்த செல்ஃப் ஃபுல்லாக தண்ணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாங்க. செல்ஃபில் எறும்பு தொல்லை இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணல அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியில் பேக்கிங் சோடா, வினிகர், கொஞ்சமாக லைசால் ஊற்றி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப க்ளீனாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஈ தொல்லை எறும்பு தொல்லையெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்குங்க. நான் அந்த மாதிரி மூணு மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதோடையே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கற்பூரத்தை லைட்டாக பொடி பண்ணி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா அதோட வாசனைக்கும் அந்த ஈ தொல்லை எறும்பு தொல்லை கொஞ்சம் இல்லாமல் இருக்குங்க. இனி வந்து நம்ம நியூஸ் பேப்பர் போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஷீட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த அந்த ஷீட் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி வருதுங்க. இது வந்து டூ ஹண்ட்ரட் வருது.
அதுவும் இதுவும் பார்த்துட்டிங்க அப்படின்னா அளவெல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. பட் என்ன வித்தியாசம் அப்படின்னா இது கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக இருக்குங்க, அது அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். ஆனால் ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் எனக்கு இந்த கலர் இந்த டிசைன் பிடிச்சதுனால நான் இதை எடுத்திருக்கேன். இது வந்து மூணு செல்ஃப்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் கவுண்டர் டாப்பில் ஒரு ஸ்டாண்ட் வச்சிருக்கு இல்லைங்களா, அது கூட நான் மீதி இருக்கிறத யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வச்சு கீழே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டு நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே செலட்டு போட்டுற கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இதெல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மூணு செல்ஃபுக்குமே ஒட்டியாச்சுங்க. நம்ம வந்து ஒரு செல்ஃப் வந்து ஒரே அளவில் இருக்கிறதுனால மீதி இருக்கிறது எல்லாமே அதே மாதிரி நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது, இல்லாட்டி ஒரு சமயம் பத்தாமல் இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு செல்ஃபுக்கும் நீங்கள் தனித்தனியாக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து கீழே வந்து செல்லட்டை போட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இப்போ அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக வாஷ் பண்ணி நம்ம கவுண்டர் டாப் மேலே வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீக்கில் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அதிகமாக வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ண தேவையில்லைங்க. நெக்ஸ்ட் வீக் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் இல்லைங்களா, க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் திங்ஸ் எல்லாம் வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி பூச்சி வண்டி எதுவுமே வராமல் இருக்குங்க. இப்போ இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே கவுண்டர் டாப் வந்து லைட்டாக நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறலாங்க. அந்த ஸ்டாண்டெல்லாம் வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்தையும் மட்டும் லைட்டாக நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது அப்படித்தான் கொஞ்சமாக தண்ணியில் வந்து அப்படியே சமையல் சோடா, கொஞ்சமாக வினிகர், அதுக்கப்புறம் வந்து ஷாம்பு, லைசால் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுறலாம். இங்கேயும் எறும்பு தொல்லை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக சூடாக இருக்கு இல்லைங்களா, கற்பூரம் பொடிச்சு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த ஸ்டாண்டெல்லாம் எடுத்து நான் மேலே வச்சுருக்கேன். அந்த ஷீட் வந்து மீதி இருந்துச்சு இல்லைங்களா, அந்த ஸ்டாண்டுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். ஆல்ரெடி செல்ஃப் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அதை ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்து பருப்பு, சர்க்கரை எல்லாமே எந்தெந்த பாக்ஸில் இருக்கோ அந்தந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி அரேஞ்ச் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸ்டோரேஜ் பாக்ஸில் சைஸ் வரையும் அரேஞ்ச் பண்ணியாச்சுங்க. இந்த சைடில் வந்து ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கேன். அந்த சைடில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாலு பாக்ஸ் வச்சுருக்கேங்க. அந்த நாலு பாக்ஸ்லையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா மல்லி, சீரகம், சுண்டல் இதெல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கணும் அப்படின்னா அந்த பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட் செல்ஃபில் என்னென்னு பார்த்துடலாம். இதில் வந்து சின்ன சின்ன பாத்திரங்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க. ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற எடுப்போம் இல்லைங்களா, இந்த செல்ஃபில் வைக்கும்போது தான் எடுக்கிற கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி பிளேட் ஸ்டாண்டெல்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸ்பேஸ் சேவிங்க்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் செல்ஃபில் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ செல்ஃப் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு பாத்திரத்துக்குள்ளேயே இன்னொரு பாத்திரம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. பட் இந்த மாதிரி பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பெரிய சைஸில் ஒரு கூடை வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எடுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. சின்ன சின்ன பாத்திரங்கள் எல்லாமே இதில் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாத்திரங்கள் வந்து கொஞ்சம் அளவாக யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே நல்லதுங்க. க்ளீன் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா இந்த மாதிரி ஒன்றுக்குள்ள ஒன்று போட்டு நம்ம வச்சுக்கலாம். கீழே பார்த்துட்டிங்க அப்படின்னா இட்லி அரிசி சாதத்துக்கெல்லாம் வைப்பேன் இல்லைங்களா, அந்த அரிசி கிரைண்டர் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு செல்ஃப் வேலை ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சுங்க. நெக்ஸ்ட் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ ஸ்டாண்டும் நான் எடுத்து அங்கே மேலே வச்சுட்டேங்க. அது ஆல்ரெடி நம்ம க்ளீன் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா அந்த இடத்த, அதனால் அதை எடுத்து மேலே வச்சாச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணிடலாங்க.
கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குது, அதே சமயம் வந்து ஈ தொல்லை எறும்பு தொல்லையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்படி வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன அப்படின்னா கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட் எடுத்துக்கோங்க, இல்லை பவுடர் எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்பவுமே பெஸ்ட்டுங்க. அது லைட்டாக போட்டு விட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி கையில் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுறலாங்க. நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி க்ளீன் பண்ணாட்டி கூட வீக்லி ஒரு டூ டைம்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஈ தொல்லை எறும்பு தொல்லை எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. இப்போ ஒரு டவல் தண்ணியில் நனைச்சிட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். சமையல் சோடாவோட லெமன் வச்சு க்ளீன் பண்ணாலும் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. அந்த மாதிரி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எல்லா வீட்லேயுமே மோஸ்ட்லி இந்த மாதிரி பேஸ்ட் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. கேஸ் ஸ்டவ் கீழேயும் இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், கேஸ் ஸ்டவ் சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிடலாங்க. இது வந்து ஷாம்பு வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை சோப் போட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் செஞ்சுக்கலாங்க. பட் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த குட்டி குட்டி எறும்பு தொல்லை, ஈ தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கோல்கேட் பவுடர் வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. அந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். உங்கள் வீட்டில் உப்பு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட் உப்பு தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக கொஞ்சமாக நல்ல தண்ணியில் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒயிட் கலராக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணி நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கிச்சன் வந்து நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா சின்னதாக ஒரு டப்பாவில் லைட்டாக வந்து சமையல் சோடா சேர்த்துக்கலாங்க. அதோட லைட்டாக கொஞ்சமாக கம்ஃபர்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வந்து நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா கிச்சனில் நல்லா வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி இப்போ ஃபுல் கிச்சனையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. அந்த நாலு செல்ஃப் எப்படி க்ளீன் பண்ணணும், அரேஞ்ச் பண்ணணும், அது ஃபுல்லாக உங்ககிட்ட காமிச்சிட்டு டீட்டெயிலாக நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து கவுண்டர் டாப் மட்டும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. சிங்கில் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம், கரப்பாம்பூச்சியெல்லாம் வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ கூட நம்ம சேனல் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னு எந்த ஸ்க்ரீனில் பாருங்கள். கேஸ் ஸ்டவ் பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். கிச்சனில் வந்து செல்ஃப் ரொம்ப கம்மியாக இருக்குது, கவுண்டர் டாப் ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்ட் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம ரெகுலராக எடுக்கிற திங்ஸ் எல்லாமே இதில் வச்சுட்டோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ண ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டாண்ட் வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிற வீடியோ கூட ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த டைமில் இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.